என் பிள்ளையே, உன் வாழ்க்கையில் ஒரு மாற்றம் தொடங்கப் போகிறது என்பதற்கான அறிகுறி. நான் வாராகி அம்மன். உன் மனதிலிருந்து இருளை நீக்கவும் உன் கண்ணீரின் காரணத்தை மாற்றவும் இங்கு இருக்கின்றேன். அமைதியாக ஒரு மூச்சை விடு. உன் இதயத்தினுள் என் சக்தி ஊறட்டும். என் பிள்ளையே, நீ எத்தனை நாட்களாக மனதில் சொல்லாமலேயே எவ்வளவு சுமைகளை சுமந்து வாழ்கிறாய் என எனக்கு தெரியாதா? இரவில் உன் மனம் வலிக்கிற போது தலையை தலையணையில் புதைத்து அமைதியாக அழுதது நான் பார்த்தேன். உண்மையில் நான் முடிவெடுப்பதை வேகப்படுத்துகிறது. நான் உனக்காக காத்திருக்கிறேன். அருள் செய்ய தாமதித்தது இல்லை. நேரம் சரியாகும் வரை, உன் வாழ்க்கை தயாராகும் வரை நான் காத்திருந்தேன். உன்னை நசுக்க முயன்றவர்களைப் பற்றி, உன்னை தள்ளி பேசியவர்களைப் பற்றி நீ கவலைப்பட வேண்டாம். அவர்கள் சொன்ன ஒவ்வொரு வார்த்தையும் நான் கேட்டுக்கொண்டிருந்தேன். ஆனால் நினைவில் வை, என் பிள்ளையை தொட்டால் அது என்னை தொட்டது போல. அவர்களின் இருள் அவர்களையே சுற்றி வருவதை நீதான் பார்ப்பாய். ஆனால் உனக்கான பாதையில் நான் ஒளி மட்டும் ஏற்றுவேன். ஏன் இத்தனை சோதனை, இத்தனை சுமை, இத்தனை தடை? ஒரு காரணம்தான். நான் உன்னை உயர்த்தப் போகிற இடம். உன்னை விழுமாறு செய்யும் பொய்யான மனிதர்களை நான் உன் வாழ்விலிருந்து அகற்றிக் கொண்டிருக்கின்றேன். கண்ணீரிலிருந்து எழுந்திடும் பிள்ளைக்கு அதிகமான அருள் பதியும். நீ அந்த வரிசையில் உள்ளாய் என் குழந்தையே. நீ கடந்த துன்பம் உனது எதிர்காலத்தின் விதை. இப்போ நீ நினைக்கின்றாய், என் வாழ்க்கை எப்போது ஒளிரும் என்று. அருகில்தான் உள்ளது. நான் உனக்காக வைத்திருக்கும் ஆசீர்வாதம் உன் வாழ்க்கையை முழுவதும் மாற்றும். உனக்காக நான் திறக்கும் புதிய கதவு நீ ஒருபோதும் எதிர்பார்க்காத அளவுக்கு பெரியது. அது ஒரு வேலைவாய்ப்பு ஆகலாம், அது ஒரு உறவின் தீர்வாகலாம், அது ஒரு நிதி முன்னேற்றமாகலாம், அல்லது ஒரு புதிய பாதுகாப்பாகலாம். ஆனால் அது நிச்சயம் உனக்கானதே.